இன்றைக்கும் தங்கம் விலை ஏற்றத்தோடு தாங்க காணப்பட்டிருக்கு. சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கத்துக்கு ரூபாய் 640 ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்கு. இது மக்கள் வந்து பெரிதளவில் ஆச்சரியத்தோடு தான் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா சில நாட்களாக குறைந்த நிலையில தான் இருந்திருந்துச்சு. 99,000 வரைக்கும் விலை வந்து குறைந்திருந்தது. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் ஆபரண தங்கம் வந்து 1,01,440 ரூபாய்க்கு வந்து விற்கப்படுது. ஒரு கிராமுக்கு மேலே 80 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கமானது 12,680 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஒவ்வொரு நாளும் விலை வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் ஆனால் இனி 1,01,000க்கும் மேலே போயிடுச்சு. இது வந்து மக்கள் வந்து பெரிதளவில் எதிர்பார்க்காத ஒரு விலை தாங்க. அதே போல தான் வெள்ளியும். வெள்ளி ஒவ்வொரு நாளும் குறைந்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கு 8,000 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ வெள்ளியானது 2,65,000 ரூபாய்க்கு வந்து விற்கப்படுது. ஒரு கிராம் வெள்ளிக்கு 8 ரூபாய் உயர்ந்து 265 ரூபாய்க்கு வந்து ஒரு கிராம் வெள்ளியானது விற்கப்படுது.